அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை கால் ஸ்ரீ குரு அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று சதுர்த்தி நாளில் நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற காஷ்யப்ப முனிவர் இயற்றிய விநாயகர் காரிய சித்திமாலை பார்க்கலாம் இதனை காஷ்யப்ப முனிவர் வடமொழியில் இயற்ற அதை கச்சியப்ப முனிவர் நமக்கு தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துள்ளார் எந்த பணியை ஆரம்பித்தாலும் விநாயகரை வணங்கி ஆரம்பிப்பது நமது வழக்கம் எழுதுவதற்கு முன்பாக குட்டியாக ஒரு பிள்ளையார் சுழி போட்டுவிட்டு எழுத தொடங்குவது பலரது வழக்கம் விக்னம் இல்லாமல் முடிய வேண்டிய எந்த வேலைக்கும் விக்னேஸ்வரரினருள் கட்டாயம் வேண்டும் அன்றைய கடமைகள் என்றில்லாமல் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கவும் எதிர்ப்படும் பிரச்சனைகளை எளிதாக கையாளவும் முறையாக திட்டமிடவும் அனைவரிடமும் அன்பு செலுத்தவும் அனைவரது அன்பும் நம் மீது நம்மவும் சுமூகமான வாழ்வை சந்தோஷமாக மேற்கொள்ளவும் இந்த விநாயகர் காரிய சித்தி மாலையை தினமும் ஜபிப்பது அவசியம் அப்படின்னு இதை இயற்றிய காஷிப்ப முனிவர் வலியுறுத்தியிருக்கிறார் இந்த பாடல் முற்றிலும் தமிழிலேயே அமைந்துள்ளதால் நாமே எளிதில் பொருள் புரிந்து கொள்ள வசதியாக உள்ளது இதை சொல்வதால் கிடைக்கும் பலனும் இந்த பாடலின் கடைசி வரிகளில் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த காரிய சிதுமலையை தொடர்ந்து மூன்று நாட்கள் சூரியோதயத்திற்கு முன்பாகவும் சூரியன் மறைந்த பின்பும் யார் ஒருவர் பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் செய்யும் செயல்களில் வெற்றி கிட்டும் என்பது நிச்சயம் கெட்ட செயல்கள் செய்தால் விளைவு எதிர்மறையாகத்தான் இருக்கும் தொடர்ந்து எட்டு நாட்கள் படித்து வர மன உளைச்சல் நீங்கி நிம்மதியை பெறுவர் சக்தியின்மைந்தன் விநாயகர் உங்களின் மன துன்பங்களை அறவே நீக்குவார் மனம் மகிழும்படியான நற்பலன்களை தந்தருள்வார் மன நிம்மதி இல்லாதவர்கள் இதை படித்து வந்தால் மன நிம்மதி பெறுவர் என்பது உறுதி இந்த சதுர்த்தி நாளில் நல்ல சிந்தனையுடன் இந்த விநாயகர் காரிய சித்தி மாலையை எட்டு முறை பாராயணம் செய்ய அஷ்டமா சித்திகளும் கிட்டும் தொடர்ந்து அறுபது நாட்கள் விடாமல் ஒரு முறை இதை பாராயணம் செய்ய அரச வசியம் உண்டாகும் தினமும் இருபத்தோரு முறைகள் படித்து வர குழந்தை செல்வம் மற்றும் கல்வி செல்வம் கிட்டும் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு நம்ம இப்போ பாடலை பார்க்கலாம் விநாயகர் காரிய சித்தி மாலை ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் ஓம் கணபதி ஓம் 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 கணபதி ஓம் சரணம் சரணம் கணநாதா சங்கட கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகணே கணநாதா பந்த அனந்த குண பரப்பும் எவன் பால் உதிக்குமோ எந்த உலகும் எவனிடத்தில் ஏண்டி இருந்து சுரக்குமோ சந்தமரை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம் அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம் சரணம் சரணம் கணநாதா சங்கட கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆனை முகனே கணநாதா உலகம் முழுவதும் நீக்கமர ஒன்றாய் நிற்கும் பொருளெவனோ உலகில் பிறக்கும் விகாரங்கள் உராதமேலாம் ஒளியாவன் உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் களை கல்யவனந்த வணந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம் உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம் சரணம் சரணம் கணநாதா சங்கட கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சனமாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர் பதியும் உரச் செய்யும் கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவுரும தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம் தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம் கணநாதா சங்கடஹஹரணி கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா மூர்த்தியாகி தலமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அரிந்தரியா திரத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தி நாளும் அறியாமை அகற்றி அறிவிப்பானவன போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம் போர்த்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம் சரணம் சரணம் கணநாதா சங்கட கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா செய்யும் வினையின் யாவன் செய்யப்படும் பொருள் யாவன் ஐயம் இன்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுபாண்டியவன் அந்த பொய்யில் இரையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம் பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம் சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா வேதமளந்தும் அறிவறிய விகிர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடனவிலும் விமலன் யாவன் விளங்குபற நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என் குணன் எவன போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம் முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனே கணநாதா மண்ணின் ஓரை குணமாகி பதிவான் எவன் நீரிடை நான்காய் நன்னி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவிழ்வான் எவன் வழியின் இரண்டு குணமாகிவான் எவன் வான் இடை ஒன்றாம் அண்ணல் எவனப் கணபதியை அடைகின்றோம் அண்ணல் எவனப் கணபதியே சரணம் அடைகின்றோம் சரணம் சரணம் கணநாதா சங்கடஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆனை முகனே கணநாதா பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கரிய பரன்யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயில பணிக்கும் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம் தேசன் எவன கணபதியை திகழச்சரணம் அடைகின்றோம் சரணம் சரணம் கணநாதா சங்கடஹஹரணே கணநாதா அபயம் தருவாய் கணநாதா கணநாதா இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமுமுமை சந்திகளில் தோத்திரம் செய்யினும் சகல கரும சித்தி பெறும் சிந்தை மகிழ சுகம் பெருமெண் தினமுச்சரிக்கின்ர்த்தளை பந்தம் அகல கால் படிக்கில் அட்ட பந்தம் அகல கால் அட்ட சரணம் சரணம் கணநாதா கணநாதா அபயம் தருவாய் கணநாதா ஆணை முகனி கணநாதா திங்கள் இரண்டு தினம் தோறும் திகழ ஒரு பான்முறையோதில் தங்கும் தங்கும் அரசியமாம் தயங்க முறைமை பொங்கும் உழுவலால் கிழப்பின் கல்வி துங்க வெறுக்கை முதற் பழவும் தோன்றும் என செப்பினர் மறைந்தார் துங்க வெறுக்கை முதற் பழவும் தோன்றும் என செப்பினர் மறைந்தார் சரணம் சரணம் கணநாதா शकटहरणि गणनाता अभयम तरुवाय गणनाता आने मुगणि गणनाता शरण शरण गणनाता शकटहरणि गणनाता अभयम तरुवाय गणनाता आनय मुगणि गणनाता अभयम तरुवाय गणनाता आने मुगणि गणनाता அபயம் தருவாய் கணநாதே கணநாதா விநாயகர் மாலை பாடலை யார் ஒருவர் தினமும் மூன்று முறை சொல்கிறார்களோ அவரின் அனைவரும் சக்கல கரும சித்தி பெறுவார்கள் சிந்தை மகிழ்வார்கள் சுகம் பெறுவார்கள் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்க தவறாமல் இந்த காரிய சித்தி மாலையை பாராயணம் செய்வோம் விநாயகரை துதிப்போம் வினைகள் நீங்க பெறுவோம் கணபதியே சரணம் சரணம் நல்லதே நடக்கும் நமஸ்காரம்